இயக்குனர் பாலாவிடம் உதவியாளராக இருந்தவர் அமீர். எல்லாம் ஒரே ஊர்க்காரர்கள் மற்றும் நண்பர்கள். சேது படத்தில் பாலாவிடம் அமீரும் சசிகுமாரும் வேலை செய்தார்கள். அதன்பின் பாலா அடுத்து இயக்கிய நந்தா படத்திலும் அமீர் வேலை செய்தார். அந்த படத்தில் சூர்யாவுக்கு எப்படி நடிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவர் அமீர்தான். இந்த நிலையில் ஊடகம் ஒன்றில் பேசிய அமீர் விஜயகாந்துடனான நட்பு உறவு பற்றி குறித்து பேசினார். ஒருமுறை அவரை சந்திக்க அவரின் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போது வேலைக்கார பெண் ஒருவர் எனக்கு காப்பி கொண்டு வந்தார். கோபப்பட்ட கேப்டன் அவரை திருப்பி அனுப்பிவிட்டு அவரின் மனைவி பிரேமலதாவை காப்பி எடுத்து வர சொன்னார். அதோடு பிரேமலதாவிடம் இவர்தான் தம்பி அமீர், மதுரைக்காரர் என அறிமுகம் செய்து வைத்தார். இத்தனைக்கும் அவருடன் எனக்கு பழக்கமே கிடையாது. ஆனால் என்னை பற்றி எல்லாம் தெரிந்து வைத்திருந்தார். என்னை மிகவும் மரியாதையாக உபசரித்து அனுப்பி வைத்தார் என அமீர் சொல்லியிருந்தார். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.